Adani முறைகேடு விவகாரத்தில் மோடியின் தேர்தல் ஆதாயத்திற்காக விசாரணையை SEBI தாமதப்படுத்தியது என காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருப்பது தொடர்பாக கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது தற்போது adani பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பாக பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பல்வேறு தரப்பில் இந்த விசாரணை வேண்டுமென்றே SEBI தாமதப்படுத்தியதான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இதற்கிடையே தான் தற்போது காங்கிரஸ் கட்சியானது ஒரு அறிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக அதாவது உச்ச நீதிமன்றமானது கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வழங்கிய தீர்ப்பில் 2 மாதங்களில் செபியானது இந்த பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பான விசாரணையை முடித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. ஆனால் தற்போது ஓராண்டு தாண்டிவிட்டது, அதாவது 18 மாதங்கள் ஆகிவிட்டது. இதுவரை செபியானது தனது விசாரணையை முடிக்கவில்லை என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் பிரதமர் மோடி தேர்தல் ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விசாரணையை தாமதப்படுத்தியதாக தற்போது காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்காகவும் அதற்கு பிரதமர் மோடிக்கு உதவுவதற்காகவும் தான் SEBI வேண்டுமென்றே இந்த விசாரணையை தாமதப்படுத்தி இருப்பதாக காங்கிரஸ் முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஏற்கனவே இந்த பங்குச்சந்தை முறைகேட்டில், அதாவது adani நிறுவனங்களில் 20,000 கோடி ரூபாய் பினாமி பணம் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் காங்கிரஸ் தனது அறிக்கையில் கூறியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸ் முன்வைத்து வருகிறது. தற்போது மீண்டும் அதனை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது adani நிறுவனங்களில் முறைகேடாக பினாமி பணம் 20,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் 2 மாதங்களில் விசாரணை முடிக்க உத்தரவிட்டும் அதனை இதுவரை முடிக்கவில்லை. தேர்தலுக்காக வேண்டுமென்றே தாமதப்படுத்தி வருவதாக காங்கிரஸ் கூறியிருக்கிறது. இதற்கு ஒரே தீர்வு இந்த விசாரணையை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு மாற்ற வேண்டும், நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. அதே போன்று செபியினுடைய தலைவர் மாதபி பூச்சும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சி நேற்று முதல் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதற்கிடையே தான் தற்போது விரிவான ஒரு புதிய அறிக்கையை தற்போது காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிறது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இதில் தான் SEBI மீதும் adani குறித்தும் பிரதமர் மோடி குறித்தும் பல்வேறு கேள்விகளை எழுப்பி இந்த விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் செபியினுடைய இந்த விசாரணை தாமதப்படுத்துவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வியை எழுப்பி தேர்தலுக்காக பிரதமருக்கு உதவுவதற்காகவே இந்த காலதாமதம் செய்யப்படுவதாக முக்கிய குற்றச்சாட்டையும் காங்கிரஸ் முன்வைத்திருக்கிறது. ஜெனிஃபர்.
adani முறைகேடு விவகாரத்தில் SEBI மீது காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.